உலகம் சொல்லுது ஆண்கள் ரொம்ப திமிரு பிடிச்சவங்கன்னு. உண்மையே சொல்லணும் அப்படின்னா அவங்க ரொம்ப பயந்தவங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் தன்னோட சூழ்நிலையையும் காப்பாற்றிக்கிறதுக்காக அவன் அப்படி பண்ணலை. தன்னோட தனிமையை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் திமிரு பிடிச்சவனா இருக்கு. ஏன்னா அம்மா இறந்ததுக்கு பிறகு அவங்க பாதியாக உடஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி தன்னோட மனைவி இழந்த பிறகு முழுசா அவங்க உடஞ்சு போய் தனிமையாயிடுறாங்க. புருஷன் செத்து போனா ஒரு மனைவி வந்து விதவை ஆயிடுறா. அந்த விதவைக்கு ஆறுதல் சொல்ல நிறைய பேர் இருப்பாங்க. அதே ஒரு மனைவி இறந்து போனா சொல்லணும்னா அவங்க ஒரு அனாதை. அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேண்டிப்பாங்க கடவுள்கிட்ட, அவளுக்கு முன்னாடி நான் போயிடணும் அப்படின்னு. அது வந்து காதலுக்காகவோ அன்புக்காகவோ இல்லை, அது பயத்தினால சொல்ற வார்த்தை. ஒரு ஆம்பளையை தாண்டி பிடிக்கிறது உலகத்துல ரெண்டே பேர் தான். ஒன்று அம்மா, இன்னொன்று மனைவி. இது ரெண்டுத்துல எது உடைஞ்சாலும் அவன் அனாதையா ஆயிடுறான். அவன் உயிருள்ள பணமா மாறிடுறான். அதனால உயிரோட இருக்கும் போதே கணவனா இருந்தா மனைவிக்கும், மனைவியா இருந்தா கணவனுக்கும் உண்மையான அன்பை செலுத்தி கணவனும் மனைவியும் நேசித்து அன்பாக வாழணும். ஸோ அன்புக்கு என்னைக்குமே எல்லாமே அடிமையா இருப்பாங்க.